வணக்கம். அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, ஆண் பெண் வசியம் முறை. இந்த முறையை ஒருவர் மீது நம்ம செஞ்சோம்னா எப்பேற்பட்ட மாந்திரிகனாலையும் பிரிக்க முடியாது. இதை வந்து சம்மந்தப்பட்ட நபர்கள் மட்டும்தான் பண்ணணும். இப்போ மாந்திரிகன் கூட இன்னொருத்தவங்களுக்கு பண்ணி கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க தாந்திரிக முறையை கொண்டு பண்ணுறது. ஒரு திருப்பு நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா யாராலையுமே அவங்கள பிரிக்க முடியாது. இந்த ஜென்மத்துக்கு பண்ணிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்கும், சரிங்களா? இந்த வசியக்கலை வந்து எத்தனை நாளில் பலன் தெரியும் அப்படின்னா அதிகபட்சம் 3 நாள்லேயே ரிசல்ட் தெரிஞ்சிடும், சரிங்களா? இதுக்கு வந்து தாந்திரிக முறையை பொறுத்த வரைக்கும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் வந்து துல்லியமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா கடுகளவும் தப்பாது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் கணக்கு ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு இந்த கூட்டல் பெருக்கல் ஏதாவது ஒன்று சின்ன இதானாலும் மொத்த கணக்குமே தப்பாயிரும். அதே மாதிரி தான் தாந்திரிகம். இதை நம்ம செய்யக்கூடிய சின்ன விஷயந்தான் அதை தவறு, ஆனால் அதோட இது பெரிய லெவலில் இருக்கும், சரிங்களா? ஏன்னா நான் சொல்லக்கூடிய முறையை கவனமாக கேளுங்க. இதை நீங்கள் அப்படியே பண்ணிங்கன்னா துல்லியமாக வசியம் விளையாடும். இதுக்கு என்ன பொருள் தேவை அப்படின்னா, இப்போ இந்த ரோட்டோரங்களில் அந்த சின்ன குடுவை மாதிரி இருக்கும், சரிங்களா? பானையிலே இந்த சின்ன குடுவை மாதிரி இருக்கும். உங்கள் கைக்கு தக்கனவாறு அந்த இது எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, புத்து மணல் கிழக்கு திசையாக பார்க்குற புத்து மணல் ஒரு கைப்பிடி எடுத்து அந்த குடுவை இதில் போடுங்க, சரிங்களா? இதை போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, குளங்களில் இருக்க தாமரை, சரிங்களா? தாமரையை அந்த இதில் வைங்க. வச்சுட்டு நம்ம சமையல் அறைக்கு பயன்படுத்துவோம் இல்லையா அந்த பிரிஞ்சி இலை, அந்த பிரிஞ்சி இலையை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறீங்க, அந்த பெண்ணு வந்து ஒரு ராணி அப்படின்னா அந்த ராணியை பேரை தலைகீழாக எழுதுங்க, சரிங்களா? பேரை தலைகீழாக எழுதுங்க. நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை வந்து அந்த இதில் எழுதிருங்க. அந்த பேருக்கு கீழே இந்த மந்திரத்தை எழுதிருங்க. அந்த சம்மந்தப்பட்ட பெண்ணோட தாய் பெயரை பின்னாடி எழுதுங்க, சரிங்களா? இதில் வந்து அந்த நீங்கள் வசியம் பண்ணக்கூடிய ஆண் பெண் அவங்களோட பேர் மட்டும்தான் தலைகீழாக எழுதணும், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த தாய் பெயரை பின்னாடி அவங்க அம்மா பேரை நீங்கள் நேராக எழுதலாம், மந்திரத்தை நீங்கள் எழுதிக்கலாம். இதை எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மயானத்தில் எரிமேடை இருக்குங்க இல்லையா, எரிமேடை ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை 108 திருப்பு உட்காந்து அந்த எரிமேடையில் உட்காந்து சொல்லுங்கள். இதை சொல்லிவிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த எரிமேடையில் இந்த பிரிஞ்சி இலையை அந்த எரிச்சிருங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை என்ன பண்ணணும்னா, அந்த குடுவை மேலே அந்த தாமரை இருக்குங்க இல்லையா, அதை போட்டு வச்சுருக்கீங்களே, அது மேலே ஊதி விட்ருங்க. போடக்கூடாது, வச்சு வாய்க்கு நேராக இந்த மந்திரத்தை 3 திருப்பு சொல்லி அந்த இதை நீங்கள் நல்லா ஊதி விட்டுறலாம், சரிங்களா? ஊதி விட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கருப்பு கலர் துணி, அதை நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம், அழுக்கு துணியாக கூட புது துணி வாங்கிக்கோங்க. கருப்பு கலர் துணி சும்மா மூடுற மாதிரி வாங்கிட்டு குதிரையோட முடி, சரிங்களா? சுவடியில் வந்து திருநங்கையோட முடியை தான், திருநங்கையோட தலைமுடி தான் இது பண்ண சொல்லுங்கள். அதுக்கு மாறாக நம்ம குதிரையோட, பெண் குதிரையோட முடி எடுத்துக்கலாம். எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த இதை சும்மா கட்டுங்க. அதுக்குன்னு ரொம்பலாம் இது பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரியும்ல, ஓரளவு இந்த முடிச்சு போடுற மாதிரி அந்த குதிரையோட இதை முடிச்சு போட்டுருங்க. ஒரு மூணு முடிச்சு போட்டுட்டு மயானத்தில் வடகிழக்கு திசை, சரிங்களா? வடகிழக்கு திசையில் இந்த குடுவையை புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம போயிருங்க, சரிங்களா? இதை நீங்கள் துல்லியமாக பண்ணிட்டீங்கன்னா வசியங்கிறது 3 நாள்லேயே வேலை செய்யும். இதை வந்து எப்பேற்பட்ட மாந்திரிகனாலையும் பிரிக்க முடியாது, சரிங்களா? இதெல்லாம் சில பேருக்கு நம்ம சொல்லி பலன் அடைஞ்சிருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி வசிய பிரயோகத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எப்போதுமே உங்கள் சிந்தனையாகவே இருக்கும், சரிங்களா? ஏங்குவாங்க, உங்கள் அன்புக்காக ரொம்ப ஏங்குவாங்க. இதெல்லாம் கணவன் மனைவி பிரச்சனைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். காதலன் காதலி சில ரொம்ப உண்மையாக லவ் பண்ணுவாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. ஆண் பெண் யாராக இருக்கட்டும், அவங்களாம் இந்த பிரயோகத்தை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எப்பேற்பட்டாலையும் பிரிக்க முடியாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, டைவர்ஸ், கோர்ட் வாசல் எங்கேயோ போய் நிற்கிறாங்க. இந்த மாதிரி தாந்திரிக பிரயோகத்தை நீங்கள் துணிஞ்சு பண்ணுங்கள். எந்த வித சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது, சரிங்களா? மந்திரம் சொல்லும்போது மனசை ஒரு நிலைப்படுத்தி சொல்லுங்கள். மயானத்துலேருந்து வெளியே வரும்போது வீட்டுக்கு போகும்போது கல் உப்புலேயும் மஞ்சள் இதுலேயும் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக நீங்கள் அன்றாட வேலையை பார்க்க போகலாம், சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.